ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆகாயம் காணாத நட்சத்திரம் கதையோட தொடர்ச்சியை பார்ப்போம். சினிமாவை வெறுக்கலை, தப்பான சினிமாக்காரங்களை தான் வெறுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் நிச்சயம் தப்பான சினிமாக்காரன் இல்லை. இந்த தொழில் என் வரைக்கும் தெய்வீகமான ஒன்று. பிரம்மாவுக்கு பிறகு பல மனிதர் வாழ்க்கைகளை பூமியில் ரத்தமும் சதையுமாக படைக்கிற சிருஷ்டிக்காரர்கள் சினிமா டைரக்டர்கள் தான். அதில் நானும் ஒருத்தன். நிச்சயம் என்னை இவங்க வெறுக்க மாட்டாங்க. இவங்க என் சீரியலில் நடிப்பாங்க, நடிக்கணும். பூர்ணச்சந்தர் நம்பிக்கை ததும்ப பேசினார். ஸ்ரீனிவாசன் ஸ்தம்பித்திருந்தார். மணி ஒன்பதை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. விடிந்ததிலிருந்தே அரவிந்தனிடம் எந்த பேச்சும் இல்லை. வழக்கமாக பக்கம் விடாமல் படிக்கும் ஹிந்து வந்து விழுந்த விதத்தில் அப்படியே கிடந்தது. ஆஃபீஸ் பிரீஃப் கேஸை திறப்பதும் மூடுவதுமாக இருந்தான். நடுவில் ராகவி ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்டை நீட்டியது. எந்திரம் போல் கையெழுத்து போட்டு கொடுத்துவிட்டு சாக்ஸை எடுத்து தலைக்கீழாக போட்டு பின் கழற்றி சரி செய்து போட்டுக்கொண்டு ஷூவை தேடினான். மாலதி தலைக்கு எண்ணெய் வைத்துக்கொண்டு ஓரமாக அமர்ந்து நகம் வெட்டி கொண்டிருந்தாள். ரஞ்சனி உப்மாவை கிண்டுவதும் அவன் மேல் ஒரு பார்வையுமாக இருந்தாள். உப்மா அடிப்பிடித்து தீய்ந்த வாடையை கசிய விட்டது. ரஞ்சா, உப்மா தீது பார், ஒரு கிளறு கிளறு என்று மாலதி குரல் ஒலித்தது. ஆனால் அரவிந்தன் காதில் எதுவும் விழவில்லை. மூக்கிலும் எதுவும் நுழையவில்லை. நிச்சயம் ஏதோ நடந்திருக்கிறது. அவ்வளவும் சாவித்திரியை சந்தித்த பிறகுதான். அந்த சந்திப்பை பற்றியும் மூச்சு விட மறுக்கிறான். மாலதி நம்பி நம்பி கேட்டு பார்த்தும் பதிலில்லை. ரஞ்சனி எதுவுமே கேட்கவில்லை. கேட்கக்கூடாது என்று முடிவெடுத்த மாதிரி தோன்றியது. அரவிந்தனிடம் கேட்பதை விட சாவித்திரியிடமே கேட்டு விடுவது மேல் என்று முடிவெடுத்திருந்தாள். அவனை அவள் போக்கிலேயே விட்டுவிட்டாள். தீந்த உப்மாவையும் அள்ளி போட்டு எடுத்து வந்து அவன் முன் வைத்துவிட்டு தொடர்ந்து அவனை கவனிக்கத் தொடங்கினாள். அவன் டிஃபன் பாக்ஸை எடுத்து பிரீஃப் கேஸில் வைத்து கொண்டான். முதல் நாள் போட்ட சட்டையே போட்டு கொண்டிருந்தான். வாசல் வரை போனவன் திரும்ப வந்தான். காலண்டரின் ஆணி காதில் புதிதாக வாங்கி மாட்டிய வீட்டின் சாவிக்கொத்து தொங்கு கொண்டிருந்தது. அதை எடுத்துக்கொண்டு நடந்தான். ரஞ்சனிக்கு பகீர் என்றது. நிச்சயம் அந்த சொத்து கையை விட்டு போகப் போகிறது. சாவித்ரி அது சம்பந்தமாக இவனிடம் சண்டை போட்டிருக்க வேண்டும். அதுதான் திரும்பி கொடுத்து விடுவதாக சாவியை எடுத்துக்கொண்டு போகிறானோ? அப்படியானால் வீட்டு பத்திரம்? விறுவிறுன்று முந்தியால் கைகளை துடைத்து கொண்டு பீரோவை நோக்கி நடந்தாள். திறந்து பார்த்தால் பகீர் உணர்வு இரண்டு மடங்கானது. பத்திரமும் இல்லை. பீரோ திறந்தும் சத்தம் கேட்டு மாலதியும் எழுந்து வந்தாள். எண்ணெய் கோடு நெற்றியில் நெளிய, என்ன ரஞ்சனி? அவன் கிளம்பும் கிளம்பவும் பீரோவை வந்து பார்க்குற? பத்திரம் இருக்கா இல்லையா? பளிச்சென்று கேட்டாள். ரஞ்சனிக்கு அவளது கூர்மை எரிச்சலை தந்தது. அடக்கி கொண்டவள் ஆமாங்கா என்றாள். நினைச்சேன், அந்த சாவித்திரி இவனை என்னவோ பண்ணியிருக்கா. அதான் அம்மாவுக்கு பிள்ளை நான் தாங்கிற மாதிரி வீட்டை திருப்பி ஒப்படைக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். இல்லைக்கா, அதையும் தாண்டி வேற என்னவோ நடந்திருக்கு. நீ என்ன சொல்கிற? ஒன்று பண்ணுறீங்களா? என்ன ரஞ்சா? இவர் இனிமே நாம் எதை கேட்டாலும் வாயை திறந்து பதில் சொல்ல மாட்டார். அந்த சாவித்திரியை நாம் சந்திச்சு பேசிட்டா? அந்த கன்றாவி பிடிச்சவளையா? அவ யாராக இருந்தால் நமக்கு என்ன? சொத்துல நமக்கு உரிமை இருக்குது. ரங்கராஜன் உங்களுக்கு அப்பா, எனக்கு மாமனார். நமக்கு இப்போ அந்த உரிமை தான் முக்கியம். சரி, அவளை பார்க்குறோம்னு வையி, பார்த்து என்னத்த பண்ண போகிறோம்? ஏண்டி இப்படி எங்கள் அப்பா எங்களுக்கு எதையாவது செய்ய நினச்சாலும் நீ கெடுக்க நினைக்கிறேன்னு சண்டை போடலாங்கிறியா? இல்லைக்கா, வீட்டை தாண்டி பெருசாக ஏதோ விஷயம் இருக்குது. அது என்னன்னு தெரியணும், அது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இல்லைன்னா எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் சொத்து இல்லைன்னு ஆயிடும். ரஞ்சனி திரும்பவும் மாலதியை வளைத்து கட்ட மாலதி முகத்தில் அதை கேட்டு கொஞ்சமாக பரவசம். சரி ரஞ்சா, நான் குளிச்சுட்டு கிளம்புறேன், என்னதான் சொல்கிறான்னு பார்ப்போம் என்று எண்ணெய் தலையை ஒரு முறை அவிழ்த்து பூமுடி போட்டு கொண்டவள் பாத்ரூம் வரை போய்விட்டு திரும்பி வந்தாள். என்னக்கா, நாம் அவள் வீட்டுக்கு போக போகிறோமா இல்லை வேற எங்காவது அவளை வர சொல்ல போகிறோமா? அவளை நான் வெளியவே வர சொல்கிறேன். நான் பேசுகிறத விட பெரியவங்க நீங்கள் பேசுகிறது தான் நல்லா இருக்கும். என்னை விட நீங்கள் தான் நல்லா கேட்பீங்க. அது சரி, எப்படி சொல்ல போகிற இதை? அவள் ஃபோன் நம்பர் ஏதாவது உங்ககிட்ட இருக்கா? எதுக்கு இருக்கார் சாமிநாதன், நீங்கள் கவலைப்படாதீங்க, போங்க போய் குளிச்சுட்டு வாங்க. ரஞ்சனி ஒரு யுத்தத்துக்கு எல்லா விதத்திலும் புத்திசாலித்தனமாக தயாராகிவிட்டு தயாராகிவிட்டது பளிச்சென்று தெரிந்தது. குழந்தை ராகவி இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருந்தது. ரங்கராஜனின் வீட்டுக்கு மார்வாடி ஒருவர் வந்திருந்தார். மூர்த்தி தான் அழைத்து வந்திருந்தான். மார்வாடியை பார்த்த சாவித்திரிக்கு தேள் கொட்டியது போல் இருந்தது. அந்த மார்வாடி சினிமாக்காரர்கள் நடுவில் பிரசித்தி பெற்றவர். எத்தனை கோடி கடன் கேட்டாலும் தரக்கூடியவர். அவரிடம் அதற்காக அடமானம் வைத்த பொருளைத்தான் இதுவரை யாரும் மீட்டதாக சரித்திரமில்லை. நமஸ்தே ரங்கராஜ்ஜி, எப்படி இருக்கீங்கோ? என்ன கேள்வி சேட்டு இது? நீங்கள் கடன் கொடுத்தா நான் தப்பிக்கலாம், அதுதான் இப்போ என் நிலை. மூர்த்தி சொல்லியிருப்பானே. சொல்லியாச்சு சொல்லியாச்சு சொல்லிச்சு. ஆமாம், ப்ராஜெக்ட் செலவு எவ்வளோ? பிஸ்னஸ் மார்க்கெட் எவ்வளோ? மூர்த்தி, அந்த விஷயம்லாம் நீ சொல்லலையா? இல்லை ராஜா, அதெல்லாம் நீ உன் வாயால் சொல்கிறது தான் சரியாக இருக்கும். அட என்னப்பா நீ நீ தானே ப்ரொடக்ஷன் மேனேஜர், உனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாததா எனக்கு தெரிஞ்சிட போகுது.
சேட் பிஸ்னஸை பிஸ்னஸாக பண்ணுற நபர். நான் தோராயமாக சொல்லியிருக்கேன், நீ தெளிவாகவே சொல்லிடு. மூர்த்தியிடம் மாறாத அந்த போலி பவ்யம். சேட்ஜி, நேராகவே விஷயத்துக்கு வரேன். இருபத்தஞ்சி வருஷமாக நான் ஃபீல்டில் இருக்கேன். இருக்கேன்னு பேர் தான். சம்பாதிச்சை விட சம்பாதிச்சதை விட விட்டது தான் அதிகம். இதில் விட்டதை இதிலையே பிடிச்சிடணும் பார்க்குறேன். மூர்த்தி ஒரு ஜோசியரை கூட்டியாந்தான். அவர் தான் சொன்னார், குரு எனக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறாராம். ஒன்பதில் குரு வந்தால் தொட்டதெல்லாம் பொண்ணாகுமாமே. அதான் துணிச்சலாக பெரிய அளவில் இறங்குறதா தீர்மானிச்சிட்டேன். பெரிய அளவுன்னா அஞ்சு கோடி சேட்டு. அச்சா, ஆர்டிஸ்ட் சம்பளமே இரண்டுக்கு மேல் போயிடும். ஹீரோவுக்கே ஒன்றரை சம்பளம். ஆனால் அந்த ஆளுக்கு தான் இப்போ மார்க்கெட்டு பேராக சொன்னால் வித்துடுதாம்ல அந்த பேரை சொன்னாலே. அச்சா, என்கிட்ட சில்லறையாக ஒரு ஐம்பது தான் இருக்குது. ரிஸ்க் எடுத்தாகணும். எனக்கு இப்போ நாலரை வேணும். நாலரை என்ன, அஞ்சு ஆறு ஏழு கூட தரேன். இந்த சேட் கண்டிஷன்ஸ் தெரியும் தெரியும் தானே? என்ன, என் சொத்தோட மதிப்பு எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியணும், அவ்வளவுதானே? அது மட்டும் இல்லை, அது சுத்தமாக இருக்கணும். அதில் கிராஸ் இருக்கக்கூடாது. எங்கே வேணால் செக் பண்ணிங்க. இன்றைக்கெல்லாம் அஞ்சு கோடிக்கு குறையாது மவுண்ட் ரோட்டில் இருக்கிற ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஒன்று போதுமே. அது மேலே ஐம்பது வாங்கியிருக்கிறதா கேள்விப்பட்டனே. சரிதான், எல்லா விஷயமே தெரிஞ்சு தான் வந்திருக்கீங்க. அது பேர்லேயும் பாலாத்தங்கரை மாந்தோப்பு பேர்லையும் பணம் கொடுங்க. ஐம்பதை திருப்பி கொடுத்துட்டு அந்த பார்ட்டியை ரிலீஸ் பண்ணிடுறேன். அச்சா, படம் நல்லா வந்தால் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்துக்குவேன். நார்த் ஆற்காடு நம்ம ஏரியா, ஓகேவா? யாருக்கோ கொடுக்கறதுக்கோ உங்களுக்கே கொடுத்துட்டு போகிறேன். இப்போ என்ன, படம் நல்லா வரணும், அது முக்கியம். மெடல் வாங்குகிற ஆசையிலேயே வெஜிடேரியன் குக் பண்ணிடக்கூடாது. மும்பையிலேயே சோனான்னு ஒரு படம், பக்கா நான்வெஜ். நானே ஸ்க்ரீன் ப்ளே செஞ்சு தந்தேன். அஞ்சு ரூபாவில் முடித்து பதினஞ்சு ரூபாய்க்கு ஃபஸ்ட் பிஸ்னஸ் பண்ணோம். இப்போ செகண்ட் ரவுண்டில் முப்பது ரூபா தாண்டிடுச்சு. மூர்த்தி எல்லாம் சொன்னான். எனக்கு ஜெயிக்கணும் சேட். டெல்லி அவார்டெலாம் யாருக்கு வேணும்? நம்ம டைரக்டர் பையனும் புதுசு. இதில் ஜெயிச்சா தான் அவனுக்கும் வாழ்க்கையில் கதவு திறக்கும். இல்லே சமாதி தான். ரங்கராஜன் விஸ்தாரமாக சொல்லி கொண்டு இருக்க மூர்த்தி அருகில் நின்றபடியே இருந்தான். உட்காரு மூர்த்தி, நீ ஏன் நிற்கிற? இல்லை ராஜா, இங்கே இப்போ நீ என் நண்பன் கிடையாது, ப்ரொடியூசர், நான் மேனேஜர். உன் எதிரே உட்கார மாட்டேன். உன் எதிர்க்கு எதிர்க்க கூட உட்கார்ந்துடுவேன். சேட்டு எதிர்க்க நிச்சயமாக மாட்டேன். மூர்த்தி இதுதான் சமயம் என்று சேட்டையும் ஒரு தூக்கு தூக்க சேட்டு ஆனந்தமாக சிரித்தார். இவன் ஒருத்தன் சேட், என் கூடவே இருக்கான், எனக்காக ரொம்ப கஷ்டப்படுற ஒருத்தன். அடுத்த படத்தில் இவனை கோ ப்ரொடியூசராக ஆக்க போகிறேன். அச்சா, இதை இப்போவே செஞ்சிடலாம்ல? சேட் டமார் என்று தூக்கி போட்டார். இப்பவே வா, அதிர்ந்தார் ரங்கராஜ்.
ஆமோதிப்பாய் சேட்டின் சிரம் ஆடியது. சேட் அதெல்லாம் வேண்டாம், ராஜாவுக்கு எனக்கு எப்போ என்ன பண்ணணும்னு தெரியும். நீங்கள் வேற மறுப்பது போல் ஒரு மெல்லிய பாவலா மூர்த்தியிடம். இல்லை மூர்த்தி, ரங்கராஜு ஹெல்த் பற்றி சேட் அடிக்கடி கேள்விப்படுறான். நடுவில் எதுவும் ஆயிடக்கூடாது. நீ பவர் வாங்கிக்கோ, கோ ப்ரொடியூசர்னு பேரும் போட்டுக்கோ. நாளைக்கு ஜிக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் டோட்டல் ப்ராஜெக்ட் தானே அடிவாங்கும். அது எப்படி சேட்? அதான் பத்திரத்தை எல்லாம் பிளெட்ஜ் பண்ணி கொடுத்துட்றோம்ல. நான் கடனை திருப்பி கொடுத்தா அது எனக்கு திரும்ப போகுது, இல்லாட்டி அது உங்களுக்கு தானே. ரங்கராஜ் வேகமாக மேஜை முன் வந்து மார்பையும் நிமிர்த்தினார். கியா ஜி கியா, எனக்கு சட்டம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கோ? சேட் கேள்வியோடு தங்க பொடி டப்பாவை திறந்தார். இதில் சட்ட சிக்கல் எங்கே இருக்குது? ஏன் இல்லை, உங்களுக்கு வாரிசுங்க இருக்குங்கள? சேட்டின் கேள்வி ரங்கராஜ் பொட்டில் வலியாக மாறத் தொடங்கியது. மூர்த்தியைத்தான் பதிலுக்கு பார்த்தார். சேட் உன் முதல் சம்சாரம் பற்றியும் அவங்க மகன் மகளை பற்றியும் சொல்கிறார்னு நினைக்கிறேன். மூர்த்தி எடுத்து கொடுத்தான். அது முடிஞ்சு போய் இருபது வருஷமாச்சு. என் பையன் எப்படி இருப்பான்னு கூட எனக்கு தெரியாது. நூறு வருஷம் ஆகட்டும், சட்டப்படி அவங்களுக்கு பவர் உண்டு தானே. அதெல்லாம் ஒரு புடலங்காயும் கிடையாது. மூர்த்தி என்ன சொல்கிறான்? அந்த ஆள் பையன் பொண்ணுன்னுக்கிட்டு. ரங்கராஜ் சற்று கோபமாக படபடத்தார். பதட்டப்படாதே ராஜா, பிஸ்னஸ் பேசும்போது சேட் எல்லாத்தையும் அலசத்தான் செய்வார். முழுசாக கேளேன். அது சரி, இதெல்லாம் இவருக்கு எப்படி தெரியும்? சேட்டுக்கு ரெண்டு கண் மூஞ்சி மேலேனா இருபது கண் பிஸ்னஸில். சட்டப்படி உங்கள் சொத்துல எந்த உரிமையும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. இருபது வருஷமாக பிரிஞ்சு இருக்கிறவங்கள சட்டப்படி பிரித்து விடுங்கோ. அப்போ தான் சொத்துல வில்லங்கம் இல்லை, பியூர் ப்ராப்பர்ட்டின்னு ஆகும். அப்புறம் இந்த சேட் அஞ்சு என்ன பத்து கோடி கூட தரான். டிகே சேட் தன் எதிர்பார்ப்பை போட்டு உடைக்க அவர்கள் பேச்சை ஒட்டு கேட்டபடி இருந்த சாவித்திரிக்கு பகீர் என்றது. ஃபோன் அலறியது. எடுத்தாள். சாமிநாதன் பேசினான். அரவிந்தன் சாரை பார்த்து பேசிட்டீங்க போல. ஆமாம், ஏதாவது சொன்னாரா? அவர் எதுவும் சொல்லலை. ஆனால் அவர் மனைவி ரஞ்சனியும் அக்கா மாலதியும் உங்களோட பேசணுமா. அப்படியா? ஆமாம் மேடம், எங்கே சந்திக்கலான்னு கேட்குறாங்க. எங்கே வேணால் சந்திக்கலாம். அநேகமாக நான் அரவிந்தன் கிட்ட பேசினதோட எதிரொலியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேயும் விஷயம் விபரீதமாக போயிட்டுருக்கு. அப்போ உடனே கிளம்பு வரீங்களா? வரேன். நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வர சொல்லிடுங்க. நல்லது. சாவித்திரி ஃபோனை வைத்துவிட்டு திரும்பினாள். மூர்த்தி பார்த்து கொண்டிருந்தான். முகத்தில் அசாத்திய இறுக்கம். மூர்த்தியை பார்த்ததுமே சாவித்திரிக்கு முத்து முத்தாக வேர்க்க ஆரம்பித்தது. உள்ளே சேட்டும் ரங்கராஜனும் சற்று சத்தமாகவே பேசிக் கொண்டிருப்பது காதில் விழுந்தது. மூர்த்தி அவளை சமீபித்தான். என்ன சாவித்ரி, யார் ஃபோனில்? உனக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நீ சொல்லித்தான் எனக்கு தெரியணுங்கிற அவசியம் கிடையாது சாவித்ரி. சேட் பேசினதை கேட்டுக்கிட்டு தானே இருந்த? அந்த கேள்வி முன் சாவித்திரி திணறினாள். சேட் சொன்னார்ல, எனக்கு முகத்தில் ரெண்டு கண்ணுனா பிஸ்னஸில் இருபது கண்ணுன்னு கேட்டிருப்பியே, அதுக்கு என்ன இப்போ? எனக்கும் அப்படித்தான், அதுதான் தெரியுமே. தெரிஞ்சிருந்தும் தப்பு பண்ணுறியே. அந்த அரவிந்தனை பார்த்து ரங்கா மேலே கேஸ் போடணும்னு சொல்லியிருக்க போல. சாவித்திரி ஆடி போனாள். உனக்கு இந்த விஷயத்தில் நான் நன்றி தான் சொல்லணும். நீ அப்படி ஒரு ரூட் போடலன்னா நான் சேட் மூலமாக இங்கே இப்படி ரூட் போட முடியாமல் போயிருக்கோம். மூர்த்தி புதிர் போட்டவனாக சிரித்தான். அவளுக்கு சப்த நாடியும் ஒடுங்கி போகும் போல தோன்றியது. இவ்வளவும் தெரிந்தவன் இன்னும் ரங்கராஜுடன் போட்டு தராது ஏன் என்ற கேள்வியும் முளைவிட்டது. என்ன பார்க்குறே? காரணமாகத்தான் அவங்கிட்ட இன்னும் உன்னை பற்றி பேசலை. நீ பண்ணிட்டு இருக்கிற கூத்தை அவங்கிட்ட சொன்னால் என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும். வெளியிலே போடின்னு சொல்ல மாட்டான், உலகத்தை விட்டே போயிடுன்னு கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவான், தெரியும் தானே? அவன் கேட்க அவள் விழிகள் அகன்று ஆமோதிக்கிற தினிசில் அவனை வெறித்தன. காரணமாகத்தான் உன்னை விட்டு வச்சிருக்கேன். இந்த நிமிஷம் நீ யாருக்கு பயப்படுறியோ இல்லையோ, எனக்கு பயப்படணும், பயந்தே தீரணும். இதை கொஞ்சம் பாரு. சட்டை பாக்கெட்டிலிருந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து காண்பித்தான். அவளும் அரவிந்தனும் கோயில் பிரகாரத்தில் அமர்ந்து பேசி கொண்டிருக்கும் காட்சி. சாவித்திரி மிரட்சியின் உச்சிக்கே போய்விட்டாள். அதிர்ச்சியா இருக்குல்ல? இது ஆரம்பந்தான். ம், ஒரு முக்கிய விஷயம். அவள் அகண்ட விழிகளுடன் அவன் சொல்லப்போவதை கவனித்தாள். எனக்கு இப்போ கூட உன் மேலே அன்பு இருக்கு சாவித்திரி. ரங்கா நடவடிக்கை பிடிக்காமத்தான் நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிறே. இத்தனை வருஷமாகியும் அவன் உனக்கு சட்டபூர்வமாக அந்தஸ்து தரலங்கிற வருத்தம். உன் பொண்ணுக்கு சமூகத்தில் உண்மையான அப்பா யாருங்கிறதுல குழப்பம். இதெல்லாம் உன்னை இப்படி நடக்க வைக்குது. கவலைப்படாத. அங்கே இருக்கிற லிங்கத்தை கழட்டி விட்டு இங்கே உனக்கு சட்டபூர்வமாக லிங்குக்கும் நான் ஏற்பாடு பண்ணுறேன். ஆனால் எப்பவும் நீ என் பேச்சை கேட்குற மாதிரி நல்லவளாக இருக்கணும். அதாவது நான் உன்னை முதன் முதலாக சந்தித்தப்போ எப்படி நீ இருந்தியோ அப்படி இருக்கணும். முடியாதுடா மவனே, நீ அங் அயோக்கிய பேர் வழி, நான் இப்போ உத்தம பொம்பளை ஆயிட்டேன்னு சொன்னேன்னு வையே. இடைவெளி விட்டான் மூர்த்தி. சாவித்திரி மிரட்சி குறையாம வெறு வெறுப்பை தொடர்ந்தாள். சொன்னேன்னு வையே, அப்போ இந்த போட்டு பேசுகிற மாதிரி பேசும். அதுக்கப்புறம் நீ நடுத்தெருவுக்குத்தான் போவியோ இல்லை சுடுகாட்டுக்குத்தான் போவியோ எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று, இந்த துறையில் நான் ஒரு ராட்சசன். என் குறி தப்பவே தப்பாது. ரங்கராஜனே என் பேச்சை கேட்குற வரையில தான் உயிரோடு இருக்க முடியும். ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு புத்திசாலியாக நடந்துக்கோ. தான் ஒரு தேர்ந்த கிரிமினல் என்கிற ஊர்ஜித்தோடு பேசிவிட்டு தாடையை சொரிந்தான் மூர்த்தி. உள்ளறையிலிருந்து ரங்கராஜனின் தேய்ந்த குரல் அழைத்தது. மூர்த்தி.
வந்துட்டேன் ராஜா. ஒரு மாதிரி சிரித்து கொண்டே திரும்பி நடந்தான். சாவித்திரி பிள்ளையார் பிடிக்க குரங்காகிவிட்ட அதிர்வில் வேர்த்து விட்டிருந்தாள். உள்ளே ரங்கராஜன் மூர்த்தியோடு தனியே ஒதுங்கினார். சேட் சொல்கிற இதெல்லாம் கேட்டேன். அவனுக்கு என் கதை பூரா தெரிஞ்சிருக்கு. எனக்குள்ள இந்நாள் வரை இல்லாத பயத்தை எல்லாம் உருவாக்கிட்டான். விட்டுட்டு போனால் மீனாட்சி என் பையன் பொண்ணு சொத்துல பங்குன்னு கண்ட கச்சடாலாம் பேசுகிறான். இதெல்லாம் டூ மச். என் சொத்து பேரில் கடன் கொடுக்க இவன் இவ்வளவு கேள்வி கேட்கிறது அதிர்ச்சியாக இருக்குது. இவன் வேண்டாம் விட்டுரு, வேற பார்ட்டி யாராவது இருந்தா பாரு. இல்லை ராஜா, சேட்டு அளவு கோடிக்கணக்கில் தர யாரும் தயாராக இல்லை. சேட்டு அளவுக்கு யாரும் அவ்வளவு தரமாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் அவங்கெல்லாம் இந்த பயமெல்லாம் உண்டு எல்லாருக்குமே. இது கேட்பாங்க ராஜா. சேட் சொல்கிறதுல உனக்கு நல்லது தான் இருக்குது. கடன் வாங்குகிறோம் வாங்கலை அது அப்புறம். நாளைக்கு உன் சொத்துல சொந்தம் கொண்டாடிக்கிட்டு பொண்டாட்டியோ பிள்ளையோ வந்தா அவங்க வருவாங்கன்னு நீயுமா நம்புற? போகட்டும்னு மீனாட்சியை நானாக போக சொன்னேன். அவதானே என்னை விட்டு விலகி போனா. போனா சரி, தாலியை கழட்டி உறவையும் அறுத்துக்கிட்டு இருக்கலாம்ல, அதை செய்யலையே. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போயிடலை. நானே வேண்டாம்னு போது தாலி எதுக்குடி உன் கழுத்தில் கழட்டி கொடுக்க மாட்டுற கொடுக்க மாட்டாளா கேட்டேனா? ரொம்ப சாதாரணமாக இந்த விஷயத்தை நினைக்கிற. உனக்கு இப்போ காலம் இருக்கிற இருப்பு பற்றி தெரியல. அட என்ன நீ, என் கூட வா, அந்த கழுதை எங்கே இருக்கான்னு சொல்லு. அதான் ஒரு வீட்டை வேற கிரயம் பண்ணி கொடுத்துருக்கேன்ல. ஒன்று என் கூட இருந்து இரு, என் பேச்சை கேளு, இல்லாட்டி விடுதலை பத்திரம் எழுதித்தான்னு ரெண்டில் ஒன்று பார்க்குறேன். உனக்கு விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். மீனாட்சி இப்போ மகனோட இல்லை, மருமகளோட சண்டை போட்டுக்கிட்டு எங்கேயோ போயிட்டாங்க. அப்படியா? உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஒரு சேட்டுக்கு உன் குடும்ப கதை தெரிகிறப்ப எனக்கு தெரியாதா? எல்லாம் அந்த புரோக்கர் பைய பேசினதை வச்சு தான் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அவள் இருக்கிற இடத்த கண்டுபிடி, நானே போகிறேன். அது வரைக்கும் நம்ம ப்ராஜெக்டை நிறுத்தி வைக்கவா? இப்போவே வட்டி குட்டி போட்டுக்கிட்டு இருக்கு ராஜா. அதுக்காக சேட் காலில் சாஷ்டாங்கமாக விழ சொல்கிறியா? சேட்டு இப்படி பேசலைன்னா உனக்கு இப்போ உன் பொண்டாட்டியை சந்தித்து விடுதலை பத்திரம் எழுதி வாங்குறதுன்னு தோணி இருக்குமா? நான் சேட்டை சமாதானப்படுத்தி இப்போதைக்கு ஒரு கோடி ஏற்பாடு பண்ணுறேன். விடுதலை பத்திரம் வாங்கின பிறகு சிக்கல் இருக்காது. விடுதலை பத்திரத்துக்கும் இவன் கடதரத்துக்கும் என்ன சம்பந்தம்? சொத்துல வில்லங்கமாக இருக்குது. சேட்கிட்ட நீ கடன் வாங்கிட்ட பின்னால் உன் மகன் வந்து சொத்தை அடகு வைக்க உனக்கு ரைட் கிடையாது என்று உன் பாட் இது என் பாட்டன் சொத்து, எனக்கு இதில் உரிமை இருக்குன்னு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினா என்ன பண்ணுவ? மூர்த்தியின் மடக்கல் நன்றாக வேலை செய்தது. இத்தனை வருஷமாக இல்லாமல் இப்போ எதுக்கு உன்கிட்ட வீடு வேணும்னு கேட்டு வாங்கிக்கணும்? சரி, வாங்கிக்கிட்டவங்க பழசை மறந்து உன்னை பார்த்தாங்களா? இதையெல்லாம் யோசிச்சியா நீ? அடுத்த பிடியை போட்டான்.
ரங்கராஜனால் பதில் சொல்ல முடியவே இல்லை. இந்த சமயத்தில் நீ வீட்டை அவங்களுக்கு கிரயம் பண்ணி கொடுத்துருக்க கூடாது. அதுவே இன்னும் உனக்கு அவங்களுக்கும் உறவு அருந்து போகலைங்கிறத சாட்சியாக ஆயிடுச்சு. மூர்த்தி கேள்விகளால் ஒரு சுவர் எழுப்ப ரங்கராஜன் ஆடி போனார். நல்லா யோசி ராஜா, வெளியே சேட்டு என்னவோ ஏதோன்னு உட்கார்ந்துட்டு இருப்பார். நல்ல விதமாக பேசி அனுப்பிட்டு வரேன். ஆடி போனவரை ஆஸ்வாசிக்க விட்டுவிட்டு விலகினான் மூர்த்தி. ரங்கராஜனுக்கு தலையை சுற்றியது. அது அப்படியே சாவித்திரியின் மேல் கோபமாக திரும்பியது. ஏய் சாவித்திரி! நரம்பு புடைக்க உக்கரமாக கத்தினார். அவளும் தலை தெறிக்க ஓடிப்போய் நின்றாள். உன்னால இப்ப எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? கேட்டுக்கொண்டே ஃப்ரிட்ஜை திறந்து மது பாட்டிலை எடுத்தார். அப்படியே எந்த கலவையும் இல்லாமல் வாயில் கொட்டி கொண்டார். டாக்டர்கள் புறக்கணிக்க சொன்ன முதல் விஷயம் முடியாது என்கிற மாதிரி இருந்தது. அவர் வேகம். சாவித்திரி பிடுங்க முயன்றாள். போடி மூதேவி, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப பத்தினி மாதிரி பாசாங்கு பண்றியா? போடி அந்த பக்கம். தள்ளிவிட அவளும் எழுந்தாள். சுதாரித்து எழுந்தவள் கண்கள் கலங்க அவரை பார்த்தாள். அவரிடம் போதை ஏற ஆரம்பித்திருந்தது. மூர்க்கமும். நிம்மதியா இருந்தேண்டி, ஒரு புது உறவுக்கு அச்சாரம் போட்டு என்னை இப்ப ஒருத்தன் கேள்வி கேட்கிற மாதிரி செதிட்டியடி. உன்னையெல்லாம் வேட்டை துப்பாக்கியாலேயே சுடணும். உனக்கு நான் கொடுத்தேன் பாரு, அதான் பெரிய நான் செஞ்ச தப்பு. அப்படி என்ன தப்பு செஞ்சிட்டேன்? அவளாலும் பொறுக்க முடியவில்லை. தெரியாத மாதிரி கேளு. புதுசு புதுசாக எவன் எவனோ படம் எடுக்கிறாண்டி, ஆனால் என்னால் முடியாது போல இருக்கு. கடன் கேட்டால் ஆயிரம் கேள்வி கேட்குறானே. சினிமாவே நமக்கு வேண்டாம். உங்களுக்கு அந்த அந்த தொழிலை பண்ண தெரியல. நீ பெரிய தொழில் மேதை பாரு, எனக்குத்தான் ஒன்றும் தெரியாமல் போயிடுச்சு. உளறினதும் போதும், குடித்தது போதும், உங்கள் உடம்புக்கு ஆகாது, சொன்னால் கேளுங்க. அவரை நெருங்கி மீண்டும் பாட்டிலை பிடுங்க முயன்றாள். அது கீழே விழுந்து சூறை தேங்காய் போல் உடைந்து சிதறியது. ரங்கராஜன் மேலும் மூர்க்கமாகி சாவித்திரியை ஆவேசமாக தள்ளினார். பாட்டிலின் உடைந்த பாகங்கள் அவள் உடலில் சிலீரென்று ஏறி ரத்தம் பீறிட அவரும் தடுமாறிக்கொண்டே அவள் மேல் விழுந்தார். அவர் மேலும் சில கண்ணாடி துண்டுகள் ஊடுருவின. மூர்த்தி சத்தம் வெளியே காரில் ஏறி போன சேட் வரை கேட்டது. மூர்த்தி, சேட்டு நீங்கள் கிளம்புங்க, ரங்கராஜன் பயங்கர டென்ஷனில் இருக்கார், அதான் கத்துறான். என்னன்னு நான் போய் பார்க்குறேன். போ போ, நான் சொன்ன மாதிரி புத்திசாலித்தனமாக அப்படியே டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வாங்கிடு. அதெல்லாம் பார்த்துக்கிறேன் சேட். இப்படி டென்ஷன் ஆகி கத்துனா இன்னும் மூணு மாதம் கூட அவன் இருக்க மாட்டான். அவன் உடம்போட ஜாதகம் எனக்கு தெரியுமே. அரை சைத்தான், இவன் மாதிரி பார்ட்டி மூணு மணிலே கூடே போயிடுவாங்க. நீ ஜல்தி வேலை பண்ணு, செத்துட்டா எல்லா சொத்தும் பசங்களுக்கே போயிட போகுது. போகாது, நீங்கள் போங்க சேட். மூர்த்தி கதவை அழுத்தி மூட கார் கிரீச் கிளம்பியது.
உள்ளே ஓடினான். சாவித்திரி புடவையை கிழித்து ரங்கராஜனுக்கு கட்டு போட்டு கொண்டிருந்தாள். அவள் உடம்பிலும் இரத்த கசிவுகள். ரங்கராஜன் போதையில் முழுகிக் கொண்டிருந்தார். சாவித்திரி நீ விலகு, அஞ்சு நிமிஷத்துல இவ்வளவு கூத்தா? ராஜா இவ்வளவு டென்ஷன் ஆகாதப்பா. ரங்கராஜன் முட்டு கொடுத்து தூக்கி நிறுத்தியபடியே சாவித்திரியை பார்த்தான். ரங்கராஜன் தலை துவண்டு அவன் தோள் மேல் சாய்ந்திருந்தது. சாவித்திரி போய் முதல்ல டாக்டரை பார், நான் இவனை பார்த்துக்கிறேன். சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். அந்த நிலைமையிலும் கூர்மையான எச்சரிக்கை. சாவித்திரியிடம் அழுகை பீறிட்டது. அவன் விலகினதும் யாரோ நுழைவது போல் இருந்தது. வேலைக்காரி கண்மணி. ஐயோ வாங்கம்மா வாங்கம்மா, சீக்கிரமா வாங்க, டாக்டர்கிட்ட போவோம்.